33 வருடங்களாக திமுகவை ஆதரித்து வரும் பகுதி மக்களை நான் என்றும் மறக்க மாட்டேன். ரெட்டியாசத்திரத்தில் அமைச்சர் ஐ. பெரியசாமி பேச்சு. திண்டுக்கல் மாவட்டம் ரெட்டியாசத்திரம் ஒன்றியத்தில் உள்ள 24 கிராம ஊராட்சிகளில் வசிக்கும் ஏழை எளிய மக்கள், குறிப்பாக குடிசை வீடுகளில் வசிக்கும் மக்களுக்கு கலைஞரின் கனவு இல்ல திட்டம் மூலம் புதிதாக கான்கிரீட் வீடுகள் வழங்க கணக்கெடுக்கப்பட்டது. அதன்படி 24 கிராம ஊராட்சிகளைச் சேர்ந்த 833 பயனாளிகளுக்கு கலைஞரின் கனவு இல்ல திட்டத்தில் வீடுகள் கட்டுவதற்கான ஆணையை வழங்கும் விழா திங்கட்கிழமை மாலை 5 மணி அளவில் ரெட்டியாசத்திரம் அருகே புதிதாக அமைய உள்ள கலை மற்றும் அறிவியல் கல்லூரி மைதானத்தில் நடைபெற்றது. விழாவிற்கு மாவட்ட ஆட்சியர் பூங்குடி தலைமை தாங்கினார். திண்டுக்கல் கிழக்கு மாவட்ட திமுக செயலாளரும் பழனி சட்டமன்ற தொகுதி திமுக உறுப்பினருமான IP Senthilkumar, Rettiyasathiram ஒன்றிய பெருந்தலைவர் பாகா சிவகுருசாமி, ஒன்றிய செயலாளர் மணி, துணைத் தலைவர் ராஜேஸ்வரி ஆகியோர் முன்னிலை வைத்தனர். மாவட்ட திட்ட இயக்குனர் திலகபதி வரவேற்று பேசினார். விழாவில் 833 பயனாளிகளுக்கு ரூபாய் 29 கோடி மதிப்பிலான கலைஞரின் கனவு இல்ல திட்டம் மூலம் வீடுகள் கட்டுவதற்கான ஆணையை வழங்கிவிட்டு பேசிய ஊரக வளர்ச்சித்துறை அமைச்சர் ஐ. பெரியசாமி அவர்கள், முத்தமிழ் அறிஞர் முன்னாள் முதல்வர் டாக்டர் கலைஞர் கண்ட கனவை நிறைவேற்றி வருபவர் திராவிட மாடல் ஆட்சி நாயகன் தமிழக முதல்வர் மு.க. ஸ்டாலின் அவர்கள். நிலமில்லாத விவசாயிகளுக்கு நிலம் வழங்கப்பட்டது. அதன் பின்பு அனைத்து கிராமங்களும் குடிநீர் வசதி, மின்சார வசதி செய்து கொடுத்தது. தற்போது வீடு இல்லாத ஏழைகளுக்கு வீடுகள் கட்டி தந்து உள்பட கலைஞரின் கனவை தமிழக முதல்வர் நிறைவேற்றி வருகிறார். தற்போது இந்த வருடத்தில் 1 லட்சம் ஏழைகளுக்கு வீடுகள் கட்டுவதற்கான ஆணைகள் வழங்கப்பட்டுள்ளது. 2026க்குள் 8 லட்சம் வீடுகள் கட்டுவதற்கான முயற்சிகளை தமிழக முதல்வர் மேற்கொண்டு வருகிறார். 33 வருடங்களாக ரெட்டியாசத்திரம் பகுதி மக்கள் என் மீது வைத்திருக்கும் பாசம்தான் பெரிது என சொல்லி எனக்கு வாக்களித்து என்னை மாபெரும் வெற்றி பெற செய்தார்கள். அந்த பாசத்திற்கு உங்களுக்கு என்றும் கடமைப்பட்டுள்ளேன் என்றார். நிகழ்ச்சியில் தலைமை செயற்குழு உறுப்பினர் தண்டபாணி, ஆத்தூர் நடராஜன், திண்டுக்கல் கிழக்கு மாவட்ட திமுக துணை செயலாளர் பிலால் ஹுசேன், ஆத்தூர் மார்கரெட் மேரி, ரெட்டியாசத்திரம் மேற்கு தாசில்தார் வில்சன் தேவதாஸ், ரெட்டியாசத்திரம் ஒன்றிய வட்டார வளர்ச்சி அலுவலர் கிருஷ்ணன் மலரவன், திமுக மாவட்ட இளைஞரணி துணை அமைப்பாளர் ரெட்டியாசத்திரம் ராஜேஷ் பெருமாள், மணலூர் மணிகண்டன், மாவட்ட வர்த்தகணி அமைப்பாளர் பொன்முருகன், அகரம் பேரூராட்சி மன்ற தலைவர் நந்தகோபால், திண்டுக்கல் மாவட்ட உறுப்பினர் நெல்லை சுபாஷ், திமுக நிர்வாகிகள் அம்பை ரவி, மாவட்ட தொண்டரணி துணை அமைப்பாளர் பஞ்சம்பட்டி மணி விவேகானந்தன், மாவட்ட தகவல் தொழில்நுட்ப துணை அமைப்பாளர் பாறைப்பட்டி வாஞ்சிநாதன், ரெட்டியாசத்திரம் ஒன்றிய இளைஞரணி அமைப்பாளர் கே புதுக்கோட்டை ரமேஷ், மாணவரணி அமைப்பாளர் செல்வம், ஒன்றிய தொண்டரணி அமைப்பாளர் கதரியாங்குளம் பாலன், ஒன்றிய குழு உறுப்பினர்கள் கோனூர் திருப்பதி, காளீஸ்வரி மலைச்சாமி, ஜஸ்டின் மைக்கேல், சுமதி கணேசன், விவேகானந்தன், தருமத்துப்பட்டி பிரபாகரன், ஊராட்சி மன்ற தலைவர்கள் அனந்தராயன் கோட்டை நிர்மலா, இன்பராஜ், கோனூர் வெள்ளைத்தாய் தங்கப்பாண்டியன், புதுச்சத்திரம் லட்சுமி, சில்வார்பட்டி தனலட்சுமி, ராமமூர்த்தி, கே புதுக்கோட்டை மன்மதன் என்ற காமாட்சியப்பன், கொத்தபுள்ளி ஊராட்சி மன்ற தலைவர் சுந்தரி அன்பரசு, துணைத் தலைவர் ரங்கசாமி, ஊராட்சி மன்ற செயலாளர் ராஜேந்திரன், செந்தில்குமார், லிங்குசாமி, வீரபாண்டி, குருநாயக்கனூர் விஜயகுமார், தர்மத்துப்பட்டி இனாசி மற்றும் ரெட்டியாசத்திரம் ஒன்றியத்தைச் சேர்ந்த திமுக நிர்வாகிகள் புதுப்பட்டி உதயகுமார், சக்கரவர்த்தி மணிமாறன், செல்வம், அனுந்தராயன்கோட்டை ராஜாமணி, முன்னாள் ஒன்றிய குழு உறுப்பினர் கொம்பன் என்ற பாலசுப்ரமணி உட்பட திமுக நிர்வாகிகள் பலர் கலந்து கொண்டனர்.